நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் உள்ள ஒரு டீ கடை முன்பு ஏராளமான பெண்கள் திரண்டு நின்று கொண்டிருந்தனர். அங்கு ஒரு போர்டில் மற்ற ஊரில் இருந்து கைக்குழந்தையுடன் வரும் தாய்மார்களுக்கு தரமான பால் இலவசமாக வழங்கப்படும், இப்படிக்கு ஆர் குணா சுரேஷ் என எழுதப்பட்டிருந்தது. பாலில் கலப்படம், பால் விலையேற்றம் என இன்று தமிழ்நாடே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது இதை பார்த்ததும் அவரை பாராட்ட வார்த்தையே இல்லை. இப்படி இந்த காலத்திலும் இப்படி ஒரு மனிதனா என்று எனக்கே ஆச்சரியமாக போய் உள்ளது. எனக்கு சொந்த ஊர் அருப்புக்கோட்டை பக்கத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். இப்போ பொன்மணியில் குடும்பத்தோட வசிக்கிறேன். எனது தம்பியின் மனைவி சில ஆண்டுகளுக்கு முன்பு தன் கை குழந்தையுடன் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு நள்ளிரவு சென்றிருக்கின்றார். அப்போது குழந்தை பசியால் அழுதிருக்கின்றது. அந்த நள்ளிரவில் பேருந்து நிலையம் முழுவதும் அலைந்து ஒரு டீ கடையில் பால் வாங்கி கொடுத்திருக்கின்றார். அதை குடித்த கொஞ்ச நேரத்தில் அந்த குழந்தைக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் எனக்கு மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. இங்கும் சில டீ கடைகளில் பாலில் பலவிதமான கலப்படம் செய்கிறாங்க. மேலும் பால் கெட்டியாக இருப்பதற்காக கிழங்கு மாவு சேர்க்குறாங்க. அது பெரியவங்களுக்கே ஒத்துக்காது, குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? எனவே தான் கை குழந்தைகளோடு வருபவர்களுக்கு கலப்படம் இல்லாத தரமான பாலை இலவசமாக வழங்கி வருகின்றேன். இதனால் எனக்கு நஷ்டம் எதுவும் ஏற்படவில்லை. இதற்கு எனது தம்பியும் உதவியாக இருந்து வருகிறார் என்றவர் என்னுடைய இந்த சேவையை கேள்விப்பட்ட மதுரை மாவட்ட ஆட்சியர், மதுரை மாவட்ட மேயர், தமிழ்நாடு நுகர்வோர் மக்கள் இயக்க மகளிர் அணி என பலரும் பாராட்டினாங்க. இது போன்ற எல்லா பேருந்து நிலையங்களிலும் தன்னார்வம் கொண்ட சிலவர்கள் நிச்சயம் உருவாவாங்க என்று சொல்கின்றனர். நான் இதை விளம்பரத்திற்காக செய்யலை. இதில் எனக்கு பெரிய மன நிம்மதி கிடைக்குது. நாம் போனாலும் நம்ம பேரு நிற்கணும் என்று சொல்கின்றார் ஆர் குணா சுரேஷ். கண்டிப்பாக ஆர் குணா சுரேஷை நம்ம பாராட்டியே ஆகணும். தாய்மார்களுக்கு இலவசமாக தரமான பால் வந்து கொடுக்குறாரு அப்படிங்கும்போது நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலில் கலப்படம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ராடுத்தனம் வந்து பண்ணுறாங்க. பால் கெட்டியாக இருக்கணுன்றதுக்காக பவுட்ரு, மாவு, அது இதுன்னு சொல்லிட்டு கலக்கிறாங்க. ஆனால் இவர் அது எந்த மாதிரி அந்த மாதிரி நடக்கக்கூடாது. நம்ம தாய்மார்களுக்கு வழங்குகிற பாலை தரமான முறையில் வழங்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கும்போது அவங்க எந்த ஒரு பாதிப்பையும் சந்திக்கக்கூடாது. பெரியவங்களுக்கே வந்து அஃபெக்ட் ஆகும்போது குழந்தைங்களுக்கு வந்து அது அஃபெக்ட் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சரி, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.